மீனா முத்து ரெண்டு பேருமே சேர்ந்து வராங்க. வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் உள்ளே வராங்க. சார் நீங்கள் வர சொன்னீங்க, அதனால தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. நல்ல வேலை, நல்ல பொண்டாட்டி உனக்கு கிடைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க. பாத்தியா, வேற ஒரு பொண்டாட்டியாக இருந்தால் குடிச்சிட்டெல்லாம் போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்ருப்பா. ஆனால் உன் பொண்டாட்டி போயிட்டு கரெக்டாக அந்த சிசிடி ஃபுட்டேஜ் கொண்டு வந்து போட்டு நீ நல்லவன் நிரூபிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே முத்து பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. சாவி கொண்டு வந்து கார் சாவியை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கார் சாவியை கொடுக்குறாங்க. அங்கேருந்து முத்து அதை வாங்கிக்கிறாரு. அங்கே சிட்டியை கூட்டிகிட்டு வராங்க. இவன் தானே எல்லாம் பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்குறாங்க. ஆமாம் சார், ஆமாம், இந்த பொறுக்கி தான் பண்ணான், இவன் தான். டேய் எதுக்காகடா இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு மீனா பயங்கரமாக திட்டுறாங்க. இப்போ என்ன பண்ணணும், இவனை கேஸ் போட்டு உள்ள தள்ளவா இல்லை வெளியே விட்டுறவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இவன் மேலே கண்டிப்பாக நாங்கள் கம்ப்ளைண்ட் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ரவி சொல்கிறாரு. இவனை விடக்கூடாது, இவனை அப்படியே விட்டுட்டா இவனை மாதிரி நிறைய பேர் தப்பு பண்ணுவாங்க, அப்போ அவங்கெல்லாம் எப்படி சரி பண்ணுறது, இவனை விடக்கூடாது சார், இவனை தூக்கி ஜெயிலில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. சிட்டி அப்படியே கத்துறான், நான் எதுவுமே படலை சார் அப்படின்னு சொல்லிட்டு. டேய் நீ பண்ணியா இல்லையான்றது இங்கே நிரூபிச்சாச்சு, இனிமேல் உன் பேச்செல்லாம் இங்கே யாரும் கேட்க மாட்டாங்க போ அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே சிட்டியை கொண்டு போயிட்டு உள்ள ஜெயிலில் அடைக்கிறாங்க. சரி இந்த சாரிங்க அப்படின்னு சொல்கிறாங்க போலீஸ். சரி நாங்கள் உங்கள் வண்டியை எடுத்துகிட்டு கிளம்புங்க அப்படின்னு சொன்னே வண்டியை எடுத்துகிட்டு வராரு. வெளியே வந்த உடனே அப்போ கரெக்டாக சத்யா வராரு. சத்யாவை பார்த்தோன்னே மீனாக்கு இன்னும் கோவம் அதிகமாக வருது. இங்கே பாரு சத்யா, உனக்கு நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன், அந்த சிட்டி கூட அந்த பொறுக்கியோட சேராதுன்னு பாத்தியா, இப்போ என்ன பண்ணி வச்சிருக்கான்னு பாரு, இப்போ அவன் ஜெயிலில் இருக்கான், இதே மாதிரி அவன் கூட சேர்ந்தனா நீயும் ஜெயிலுக்கு போயிடுவ, இனிமே அவன் கூட சேராத அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அப்படியே எதுவுமே சொல்ல சத்யா உள்ளே போகிறாரு போலீஸ் ஸ்டேஷன் உள்ள. அங்கேருந்து மீனா முத்து ரெண்டு பேருமே வீட்டுக்கு வராங்க. அண்ணாமலை வராரு. வந்து எல்லாரையும் கூப்பிடுறாரு. விஜயா இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. ரோகிணி இங்கே வாமா, சுருதி இங்கே வா, எல்லாரும் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. என்னாச்சு, ஏன் இப்படி கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கேட்குறாங்க விஜயா கிட்ட. தெரியல என்னன்னு, வா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வராங்க. என் பையன் ரொம்ப ரொம்ப நல்லவன், ஆனால் எல்லாரும் சேர்ந்து அவன் மேலே பழி போட்டாங்க. நான் கூட என் பையனை தப்பாக நினச்சிட்டேன், ஆனால் என் பையன் ரொம்ப ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. இப்போ நீங்கள் எல்லாருமே உண்மையை தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. அப்படியே டிவி போட்டு காட்டுறாரு. அதில் முத்து சொல்கிறாரு, இங்கே பாருங்க நான் குடிக்கவே இல்லை, ஆனால் வேணும்னே ஒருத்தவன் என் மேலே பழி போட்டிருக்கான், அதனால என்னோட காரை கூட எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அதெல்லாம் கேட்டவுடனே அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே சிட்டி மேலே தான் தப்புன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே புரிஞ்சுக்கிறாங்க. என் பையன் நிறைய வாட்டி தப்பு பண்ணியிருக்கான், ஆனால் இந்த வாட்டி அவன் தப்பே பண்ணலை, தப்பு பண்ணாதவனையும் நான் அடிச்சிட்டேன் தெரியுமா, அப்போ அடிக்க போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அப்படியே ரோகிணி விஜயெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அங்கேருந்து முத்து மீனா எல்லாருமே வராங்க உள்ள. நில்லுங்க, ரெண்டு பேருமே வெளியே நில்லுங்க. விஜயா நீ போயிட்டு ஆரத்தி எடுத்துட்டு வா போ, என் பையன் தப்பே பண்ணலை போ அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி போயிட்டு விஜயா ஆரத்தி எடுத்துட்டு வராங்க. ரோகிணி நீயும் புடிமா, ரெண்டு பேரும் சேர்ந்து முத்து மீனாக்கு ஆரத்தி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. அதே மாதிரி ரெண்டு பேருமே சேர்ந்து ஆரத்தி எடுக்கிறாங்க. அப்படியே மீனா முத்து ரெண்டு பேருமே உள்ளே வராங்க. உள்ளே வந்தவொடனே நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு. அப்பா நான் எந்த தப்பும் பண்ணலை, சரிடா நான் செஞ்சது தப்பு தான், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. அப்பா என்னப்பா பேசுகிற நீ, பெரிய பெரிய இதெல்லாம் கேட்குற, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா விடுப்பா, ஏதோ தெரியாம தான் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க, அந்த மாதிரி தான்ப்பா நீயும் புரிஞ்சுக்கிட்ட, அந்த மன்னிப்புலாம் கேட்காதப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு.
என்னதான் இருந்தாலும் இனி இப்போ குடிக்கல, எப்பவுமே குடிப்பார் தானே அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அவரை பற்றி ஒரு வார்த்தை கூட நீங்கள் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாக்கு பயங்கரமாக கோவம் வருது. அவர் என்றைக்குமே நல்லவர் தான், அவர் நியாயமாக எது இருக்கோ அதை மட்டும் தான் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ரோஹிணி கிட்ட சொல்கிறாங்க. பரவாயில்ல, ஒரு தப்பும் அவர் பண்ணலை, அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ரவி, சுருதி எல்லாருமே.